இங்க ஒரு வயசான தாத்தா பிச்சை எடுத்து அவரோட பசியை போக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான் இருக்கு, எப்படியாவது இந்த வீட்டை வாங்கிடணும் அப்படின்னு. தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமா பிச்சை எடுத்து காசை சேர்த்திக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கடையில சில்லறையெல்லாம் கொடுத்து நோட்டா மாத்தி அதை ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுக்கிறாரு. ஒரு நாள் வீடு வாங்குறதுக்கு தேவையான மொத்த காசும் சேர்ந்திருக்கு அப்படின்றத நோட் பண்ணிட்டு ஒரு பப்ளிக் பாத்ரூம்ல போய் புது ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அந்த வீட்டோட ஓனர் கிட்ட போய் பேசுறாரு. அப்ப அந்த வீட்டோட ஓனர் சொல்றாரு, ஒரே டைம்ல ஃபுல் பேமெண்ட் செட்டில் பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே ட்ரெயின் ஏறி போய் தான் ஒளிச்சு வச்ச காசு எடுக்கிறாரு. அதே மாதிரி நிறைய இடத்துல ஒளிச்சு வச்ச காசு எல்லாத்தையுமே எடுக்கிறாரு. எல்லாமே சேர்த்து வச்சு பாக்குறாரு. வீடு வாங்குறதுக்கான போதிய காசு அவர்கிட்ட வந்துருச்சு. இப்போ நைட் ஆனனால ஃபுட்பாத்லயே நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுறாரு. காலையில ஆகி ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனா இன்னுமுமே அந்த வயசானவர் கண்ணு முழிச்சு பார்க்கல. ரெண்டு போலீஸ்காரங்க வந்து அவரை எழுப்பி பாக்குறாங்க. அப்பவும் அவர் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த வயசானவர் தூக்கத்திலேயே இறந்து போயிட்டாரு. உடனே போலீஸ்காரங்க கார்பரேஷனுக்கு கால் பண்ணி அவரோட டெட் பாடியை இங்க இருந்து எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. டெட் பாடியை அங்கிருந்து எடுத்துட்டு போகும்போது அந்த காசு வச்சிருந்த பை கீழே விழுந்துருது. அந்த காசை ஒரு ஆள் எடுக்கிறான். இவ்ளோ காசை கடவுள் தான் தனக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு உடம்பு சரியில்லாம இருக்கிற தன்னோட பொண்ணோட ஆபரேஷன் செலவுக்கு அந்த காசை யூஸ் பண்ணிக்கிறான்.